Hi friends, இன்றைக்கி வந்து கேப்சிகம் கிரேவி சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டு வறுத்துக்கோங்க. அது நல்லா வந்த பிறகு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸ் ரெண்டு கேப்சிகம் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு வதங்கின பிறகு அப்புறம் நம்ம ஒரே வாட்டி தக்காளியும் கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு கிரேவிக்கு தேவையான அந்த மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், வறுத்த வேர்கடலை, ஒரே ஒரு ஏலக்காய், சின்ன பட்டை, கொஞ்சம் தனியா, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு அதில் நம்ம சொன்ன மாதிரி கேப்சிகம் தக்காளி ஒன்றாவே சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அதுக்குள்ளே இந்த பேஸ்ட்டு நமக்கு ரெடி ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டை கொட்டிட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு முடிஞ்ச பிறகு இறக்கிட்டு சாப்பிட்லாம். இது சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியாக இருந்தது. நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம capsicum gravy ready. Thank you.